பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் தற்போது வெளியாகியிருக்கின்றன. மொத்த தேர்ச்சி விகிதம் என்பது தொன்னூற்றி ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றிருப்பதாக பள்ளிக் கல்வித்துறை தற்பொழுது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பிரபா இணைகிறார். பிரபா, விவரங்கள்.
பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் தற்பொழுது வெளியாகியிருக்கின்றன. தமிழ்நாடு அரசினுடைய அரசு தேர்வுகள் இயக்கக இயக்குனர் சேதுராம் வர்மா இதனை வெளியிட்டிருக்கின்றார். அதன்படி இந்த ஆண்டிற்கான தேர்ச்சி விகிதம் என்பது தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக அதிகரித்திருக்கின்றது. கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் கடந்த ஆண்டு தொண்ணூற்றி ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்பது சதவீதம் என்பது தேர்ச்சி விகிதமாக இருக்கிறது இருந்தது. அதற்கு முந்தைய ஆண்டு தொண்ணூறு புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதம் என்று தொடர்ச்சியாக இரண்டு ஆண்டுகளாக தேர்ச்சி விகிதம் என்பது அதிகரித்திருக்கின்றது. அதே வேளையில் இந்த ஆண்டு தேர்வு எழுதிய மொத்த மாணவர்களுடைய எண்ணிக்கை என்பது எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்கு பேர். அதில் மாணவியர்கள் நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் பேர், மாணவர்கள் நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி மூன்று பேர். இதில் மொத்த தேர்ச்சி விகிதம் என்பது தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து சதவீதம். மொத்தம் எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்று மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள். தேர்ச்சி விழுக்காடு என்பது தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து விழுக்காடாக பதிவாயிருக்கின்றது. மாணவியர்கள் தொண்ணூற்றி நான்கு புள்ளி ஐம்பத்தி மூன்று சதவீதமும் மாணவர்கள் எண்பத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவீதமும் தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள். மாணவர்களை விட மாணவியர்கள் ஐந்து புள்ளி தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் அதிகம் தேர்ச்சி என்பது பெற்றிருக்கின்றார்கள். அதே போல நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற பள்ளிகளுடைய எண்ணிக்கையை பொறுத்தவரை கடந்த ஆண்டு நான்காயிரத்தி அதாவது நான்காயிரத்தி நூற்றி ஐந்து பள்ளிகள் இந்த ஆண்டு தே இந்த நூறு சதவீதம் தேர்ச்சியை பெற்றிருக்கின்றன. கடந்த ஆண்டு மூ மூன்றாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு பள்ளிகள் இந்த தேர்ச்சியை பெற்றிருக்கின்றன. அரசு பள்ளிகளை பொறுத்தவரை ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்கு பள்ளிகள் இந்த நூற்றுக்கு நூறு சதவீதம் என்ற தேர்ச்சியை பெற்றிருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு ஏ அதாவது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொதுத் தேர்வில் தேர்ச்சி வீதத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். தொண்ணூற்றி ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்பது சதவீதமாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மொத்த பள்ளிகளுடைய எண்ணிக்கை என்பது பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து. இவற்றில் மேல்நிலைப் பள்ளிகளுடைய எண்ணிக்கை ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று, உயர்நிலைப் பள்ளிகளுடைய எண்ணிக்கை ஐந்தாயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு. இதில் மொத்தமாக கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்தி நானூறு பள்ளிகள் நூறுக்கு நூறு இந்த சதவீதம் என்பதை தேர்ச்சியை பெற்றிருக்கின்றன. அது அரசு பள்ளிகளை பொறுத்தவரை எண்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூறு சதவீதம் தேர்ச்சி விகிதமாக பெற்றிருக்கின்றது. அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதமாகவும், தனியார் சுயநிதி சுயநிதி பள்ளிகள் தொண்ணூற்றி ஏழு புள்ளி நாற்பத்தி மூன்று விழுக்காட்டையும் தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. இருபாலர் படிக்கக்கூடிய பள்ளிகளில் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி தொண்ணூற்றி மூன்று சதவீதமும், அதே போல பெண்கள் படிக்கக்கூடிய பள்ளியில் தொண்ணூற்றி மூன்று புள்ளி எண்பது சதவீதமும், ஆண்கள் படிக்கக்கூடிய பள்ளியில் எண்பத்தி மூன்று புள்ளி பதினேழு சதவீதமும் தேர்ச்சியாக இந்த ஆண்டு பெற்றிருப்பதாக அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவிப்பானதை வெளியிட்டிருக்கின்றது. அதே போல நூறு சதவீதம் தேர்ச்சி தேர்ச்சி விகிதங்கள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி tamil பாடத்தில் எட்டு மாணவர்கள் நூறு விழுக்காடு மதிப்பெண்களை பெற்றிருக்கின்றார்கள். ஆங்கிலத்தில் நானூற்றி பதினைந்து மாணவர்களும், கணிதத்தில் இருபதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஓரு மாணவர்கள் என அதிகபட்சமாக இந்த நூறு மதிப்பெண்களை பெற்றிருக்கின்றார்கள். அறிவியல் பாடத்தை பொறுத்தவரை ஐந்தாயிரத்தி நூற்றி நான்கு மாணவர்களும், சமூக அறிவியல் பாடத்தில் நான்காயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு மாணவர்களும் இந்த நூறு மதிப்பெண்களை பெற்றிருப்பதாக இந்த இந்த இன்றைய தினம் இந்த பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல பாடவாரியாக தேர்ச்சி விகிதத்தில் tamil மற்றும் இதர இதர மொழி பாடத்தில் தொண்ணூற்றி ஆறு புள்ளி எண்பத்தி ஐந்து விழுக்காடும், ஆங்கிலத்தில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி பதினைந்து விழுக்காடும், கணிதத்தில் தொண்ணூற்றி ஆறு புள்ளி எழுபத்தெட்டு விழுக்காடும், அறிவியலில் தொண்ணூற்றி ஆறு புள்ளி எழுபத்தி ரெண்டு விழுக்காடும், சமூக அறிவியலில் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி எழுபத்தி நான்கு விழுக்காடும் என்பது பெற்றிருக்கின்றன. இந்த ஆண்டு தேர்வெழுதிய மொத்த மாற்றுத்திறனாளி மாணவர்களுடைய எண்ணிக்கை என்பது பதிமூன்றாயிரத்தி ஐநூற்றி பத்து. அவற்றில் பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஓரு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள். தேர்ச்சி விழுக்காடு என்பது தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஐந்து சதவீதமாக இருக்கின்றது. அதே போல தேர்வு எழுதிய மொத்த சிறைவாசிகளுடைய எண்ணிக்கை என்பது இருநூற்றி அறுபது. அதில் இருநூற்றி இருபத்தி எட்டு பேர் தேர்ச்சி பெற்றிருப்பதாக தேர்வுத்துறை என்பது தகவல் தெரிவித்திருக்கின்றது. அதே போல கடந்த ஐந்து ஆண்டுகளுடைய அந்த தேர்ச்சி விகிதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி கடந்த மூன்று ஆண்டுகளுடைய தேர்ச்சி விகிதங்களை பார்த்தோம், தொண்ணூறு சதவீதம், அதே போல தொண்ணூற்றி மூன்று சதவீதம் என்று இந்த ஆண்டு அதே போல தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்ந்திருக்கின்றது. கடந்த ஆண்டு தொண்ணூற்றி ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்பது சதவீதமாக கடந்த இரண்டு ஆண்டுகளில் அதிகரித்து அதிகரித்திருப்பதாக தேர்வு இயக்கத்துடைய அந்த அறிக்கையில் பகுப்பாய்வில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போல பள்ளி வாரியாக மாவட்ட வாரியாக தேர்ச்சி விகிதங்களும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல பாடவாரியாக தேர்ச்சி விகிதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதிகபட்சமாக கணித பாடத்தில் இருபதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஓரு மாணவர்கள் இந்த நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெற்றிருப்பதாக தேர்வுத்துறையுடைய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அறிவியல் பாடத்தில் ஐந்தாயிரத்தி நூற்றி நான்கு மாணவர்களும், சமூக அறிவியல் பாடத்தில் நான்காயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு மாணவர்களும், தமிழில் எட்டு மாணவர்களும் தேர்ச்சியை நூறு சதவீத தேர்ச்சியை பெற்றிருக்கின்றார்கள். அதே போல ஒவ்வொரு மா பாடவாரியாக, அதாவது மேனேஜ்மெண்ட் வாரியாகவும், அதே போல் அரசு பள்ளிகள், ஆதி திராவிட பள்ளிகள் ஆகியவற்றில் இருக்கக்கூடிய அந்த தேர்ச்சி விழுக்காட்டையும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.